sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 3/7/2024 புதன்கிழமை, ஆனி மாதம் 19ஆம் நாள், திரையோதசி திதி நாளை அதிகாலை 5:54 வரை. ரோகிணி நட்சத்திரம் நாளை அதிகாலை 4:07 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே ஒரு நல்ல விதமான தாராபலம் உள்ள எதிலும் ஜெயிப்பு வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செஞ்சு அதன் மூலமான பணவரவு, பொருள் வரவு, லாபங்கள் அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு இந்த நாள்ல இருந்து ஒரு 3 வார காலத்திற்கு 4ஆம் இடத்துல புதன் மாறி இருக்கிறாருங்க. 6ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல மாறி இருக்கிறது கடன் அமைப்புகளில் கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு எண்ணங்களை கொடுக்கக்கூடியது தான். சிலருக்கு தேவையில்லாமல் எதுக்குடா கடன் வாங்கணும்னு நினைச்சிருந்தா கூட ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் வரும். ஒரு கல்வி அமைப்புக்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்பு, தன்னுடைய கல்வி தான் இல்லை, மகனுக்கோ மகளுக்கோ அல்லது தம்பிகளுக்கோ அண்ணன்களுக்கோ ஒரு இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு கல்வி அமைப்புகள்லையோ வீடு சார்ந்த விஷயங்களையோ கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் வருங்க. இது ஒரே பலன் ஒரே மாதிரி எல்லா மேசராசிக்காரங்களுக்கும் நடக்காது இல்லையா? சிலருக்கு பார்த்தீங்கன்னா அம்மா மூலமாக கடன் வாங்கக்கூடிய அமைப்பு. அம்மாவுக்கு ஒரு சிறிய ஆரோக்கிய குறைவு டக்குன்னு வந்துருச்சுங்க, ஒரு அசுப செலவு, ஒரு ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு, அல்லது அம்மா இதை பற்றி திடீர்னு கேட்டு எனக்கு இதை வந்து செஞ்சு கொடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு இடத்துல வாங்கித்தான் அம்மாவுக்காக கொடுத்தேன். இந்த மாதிரியான 4ஆம் பாவக ரீதியாக கடன் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. இதையே இன்னொரு மாதிரியாகவும் சொல்லலாம். சில எதிர்ப்புகள் வந்துடும். இந்த 4ஆம் ஒரு வீடு கட்டுறதுல ஒரு வம்பு வழக்கு வில்லங்க அந்த மாதிரியான ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் சண்டை போடுறது, எதிர்த்த வீட்டுக்காரர் சண்டை போடுறது, என்னோட இடம் உன்னோட இடம், இந்த மாதிரியான ஒரு ஆரம்ப அமைப்புகள் கண்டிப்பாக வந்துடும். பிள்ளையோடைய ஒரு பள்ளி படிப்பை பற்றி கவலை, ஒரு கல்வி மேன்மையை பற்றி, கல்லூரிக்கு இப்படி போகிறேன்றான், நான் ஒன்று சொல்கிறேன் அவன் ஒன்று சொல்கிறான், இந்த மாதிரியான அமைப்பு, அம்மாவோடு முரண்பாடுகள் இருக்கக்கூடிய தன்மை என 4ஆம் பாவகத்தில் ஒரு மாதிரியான மனக்கலக்கம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது ஒரு 20 நாளைக்கு தொடரக்கூடிய நாளாகவே அமைந்திருக்கிறது மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய யோகாதிபதியான புதன் ராஜயோகாதிபதி, அதாவது ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா 2, 5 கூடியவர், 3ஆம் இடத்துல ஒரு தைரிய வீரிய ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறார். குடும்ப விஷயத்துல தைரியம் வரக்கூடிய நாளா இந்த நாள் ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே இருக்கும். குடும்பத்தில் ஒரு விஷயத்துல முடிவெடுக்க முடியாமல் இருந்தவங்க, இந்த பக்கம் பார்த்தா புருஷன், இந்த பக்கம் பார்த்தா பொண்டாட்டி, இந்த பக்கம் பார்த்தா அம்மா அப்பா, இந்த மாதிரியான ஒரு உறவுகளில் 2 பேருக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடின்னு வாங்கல்ல, சொந்த விஷயத்துல இவருக்கு இப்படி ஒரு முடிவெடுத்தா இவரை பாதிக்கும், அப்படி ஒரு முடிவெடுத்தா அவரை பாதிக்கும். இந்த இடத்துல நம்ம என்ன கம்முன்னு இருந்துறது நல்லது. இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் இருக்கிறீங்களா, அவங்க எல்லாருக்குமே இன்றிலிருந்து ஒரு 20 நாள் 15 நாட்களுக்குள்ள முடிவு எடுத்தே ஆக வேண்டிய ஒரு அமைப்பும் அதற்கான தைரியமும் வரக்கூடியது. நீங்கள் எடுக்கிற முடிவு சரிவாகவும் இருக்கும். ஆக இந்த மாதிரியான ஒரு நிலைமையில ஒரு சில அமைப்புகளில் குடும்பத்தில் ஒரு ரண சிகிச்சை என்று சொல்லப்படக்கூடிய சிலரை இப்படி பேசித்தான் ஆக வேண்டும், சிலரை இப்படி கையாண்டுதான் ஆகணும். ஒரு இடத்துல சொன்னால் கேட்க மாட்டேன்றாங்க, அடித்து தான் திருத்தணும்ன்ற ஒரு எண்ணம் வருதுல்ல, அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதன் மூலமாக குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. புகழ் கீர்த்தி கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. தொழில் ரீதியாக இரண்டாம் பாவகாதிபதி இன்றைக்கு மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. மூன்றாம் பாவகம் இன்றைக்கு சுபத்துவமாக அமைஞ்சிருக்கு. வேலை தொழில் அமைப்புகளில் கடந்த காலங்களில் நற்பெயரை இழந்தவங்க இவர் இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டார், இந்த மாதிரியான எண்ணங்கள் இருந்தவங்களுக்கு இவர் இதற்கு மட்டுமே சரியாவார், இதற்கு இவர்தான் சரியாவார் என்பது போன்ற மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய நல்ல நாளுங்க அனைவருக்குமே ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு பணங்காசு வரக்கூடிய நாளுங்க இந்த நாள். இந்த நாள்ல இருந்து ஒரு 20 நாள் அற்புதமாக இருக்கு. ராசிநாதன் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார், தன வீட்டில் இருக்கிறார். எப்போதெல்லாம் சந்திரன் வளர்பிறையை நோக்கி போய் கொண்டிருக்கிறார், அந்த 20 நாளில் ஒரு சூட்சுமத்தை சொல்றேன். இன்னைக்கு பணம் வந்துருமா? வராது. என்னைக்கு பணம் வரும் நீங்களே கணிச்சுக்கலாம். எப்போதெல்லாம் சந்திரன் பௌர்ணமியை நோக்கி போய் கொண்டிருக்கிறாரோ, பௌர்ணமிக்கு 3 நாள் முன்ன பின்ன வரப்போகின்ற பௌர்ணமி நாட்களில் உங்களுக்கு கண்டிப்பாக பணம் வரும். அதுவும் எதிர்பாராத பணம் வரும். இதை அப்படியே செக் பண்ணி பாருங்களேன், கரெக்டாக இருக்கும். ஜோதிடம் எப்படிப்பட்ட ஒரு விஞ்ஞான சாஸ்திரம் என்பதை இந்த மாதிரியான பலன்கள் கண்டிப்பாக நிரூபிக்கும். உங்க ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், அது பணம் வரக்கூடிய அமைப்பு, குடும்பம் வாக்கு போன்றவைகளை ஒரு பலிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது அப்படியே ஒரு மாதிரியா நடக்கும். ஒருத்தருக்கு பணம் வரும், ஒருத்தருக்கு குடும்பம் அமையும், ஒருத்தருக்கு சொல் பலிதம் ஏற்படும், புகழ் போன்ற அமைப்புகள் வரும். ஆக இந்த மாதிரி ஒரு 20 நாட்களுக்கு ஒரு மேன்மையான அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நல்ல ஆரம்ப முதன்மை நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்ல முடியுங்க. புதன் வலுத்து அமர்ந்திருக்கிறார். உங்க மனசும் புத்திசாலித்தனமும் வலுவாக இருக்குன்னு அர்த்தம். இது வரைக்கும் எந்த இடத்துல சிந்திக்க முடியாமல் தோத்து போனீங்களோ, ஒரு பாசம் கட்டப்பட்டிருக்கும், அட என்ன இருந்தாலும் என் புள்ள, என்ன இருந்தாலும் என் மனைவி, என்ன இருந்தாலும் என்னுடைய கணவன், இந்த மாதிரியான சிந்திக்க மறுக்க இடத்துல தோத்து போன இடங்கள்ல அத்தனை இதுலையுமே இப்போது அறிவு நல்ல விதமாக செயல்பட்டு மிதுனராசிக்காரர்கள் பழைய மாதிரி புத்திசாலித்தனமாகி வெற்றிகளை குவிக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். சென்டிமெண்டல் இல்லாத நாளுங்க இந்த நாள். கடகராசிக்காரர்களுக்கு தனிப்புதன் ராசியில் இருக்கக்கூடிய சுபமான நல்ல யோக நாள். என்ன கொஞ்சம் செலவுகள் வரும், வந்தா வந்துட்டு போதே, செலவு பண்ணாமல் இருக்கவே முடியாது இல்லையா? 100 ரூபாய் சம்பாதிக்கிறோம், 90 ரூபாய் 95 ரூபா செலவு பண்ணுறோம், 5 ரூபா மிச்சம் பிடிக்கிறோம். அல்லது 100 ரூபாய் சம்பாதிக்கிறோம், 150 ரூபா செலவு பண்ணுறோம், 50 ரூபா கடன் வாங்குறோம். இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்டுல தானே வாழ்க்கை இருக்குது. ஆக சம்பாதிப்பீங்க, செலவு வரும், அவ்வளோதான். அது மாதிரியான நாள் இந்த நாள். இது என்ன ஒரு 3 வாரத்துக்கு தொடரும். ஆனால் ஒன்று, நல்ல செலவுகள் இருக்கும். இந்த இடம் ஒரு பாபத்துவமாக இல்லை.
லக்னத்தையோ ராசியவோ சனி பார்க்காத நிலைமைகளில் பாபச் செலவுகள் இருக்காது என்பது ஒரு ஜோதிட விதி. அந்த பாபச் செலவுகள் இல்லாமல் இருக்கக்கூடிய குடும்பத்திற்கு பொருள் வாங்கக்கூடிய, குடும்பத்திற்கு தேவை, மனைவி ரொம்ப நாளாக ஒரு பொருள் கேட்குறாங்க, ஒரு எலக்ட்ரிக் ஓவன் வேணும்னு கேட்குறாங்க, அல்லது ஒரு ஃப்ரிட்ஜ் வேணும்னு கேட்குறாங்க. இந்த செலவு அந்த இது ரிப்பேர் ஆகி போச்சு, அதாகி போச்சு, தூக்கி போட்டு வேற ஒன்று வாங்கலாம், முடியலைங்களே, வருமானம் இல்லைங்களே, வருமானம் வரப்போகுது. அந்த வருமானம் வருவதற்கான இன்றிலிருந்து ஒரு 20 நாட்களுக்குள்ள குடும்பத்திற்கு தேவையான நல்ல செலவுகளை செய்யக்கூடிய தன்மை, ஒரு தீர்க்கமான முடிவுகளை எட்டக்கூடிய தன்மை, புதனின் வலுவின் காரணமாக எல்லாவற்றிலும் ஒரு சாந்தமும் பொறுமையும் வரக்கூடிய தன்மைகள் இப்போது அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க. படிப்படியாக அஷ்டம சனியோட தாக்கம் விலகிட்டு தான் வருது. 2.5 வருஷம் கொண்ட ஒரு பகுதியில் 2 வருஷம் கடந்துட்டீங்க. 6 மாதத்துக்கு பிறகு நல்லா இருக்க போறீங்க. அதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாகக்கூடிய கடகத்திற்கு பின்னடைவுகள் எதுவும் இல்லாமல் முன்னேற்றத்தை நோக்கி நடைபோட ஆரம்பிக்கின்ற நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரங்களுக்கு தன லாபாதிபதினு சொல்லப்படக்கூடிய புதன் இன்றைக்கு 12ஆம் இடத்துல சுபத்துவமாக உட்காந்துருக்கிறாருங்க. 12ஆம் இடம் எப்போவுமே பயணங்களை குறிக்கக்கூடிய இடம்னு சொல்லுவேன் இல்லையா? ஏதேனும் ஒரு நிலையில் பயணங்களின் மூலமான முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வடக்கு மாநிலங்களுக்கு போகிறது அல்லது கிழக்கு தேசங்களுக்கு போகிறது, ஒரு சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளுக்கு போகிறது. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த ஜாதக அமைப்பின்படி மேற்க கூட சில பயணங்கள் இருக்கலாம். இன்றிலிருந்து ஒரு மாத காலத்திற்குள் ஒரு 25 நாட்களுக்குள்ள என்னென்ன விஷயத்தில் பயணங்கள் போகணும்னு பிளான் வச்சுருந்தீங்களோ, எங்கே தடுக்கப்பட்டீங்களோ அவைகளெல்லாம் அப்படியே நல்லா இருக்கும். ஒரு கல்வி படிக்க போகணும், ஒரு வேலைக்காக போகணும், ஒரு ஏதேனும் ஒரு நிலையில் ஒரு சொந்தக்காரருக்காக போகணும், இந்த மாதிரியான பயண மேற்பாடுகள் இருக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் ஆரம்ப நாளாக அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் 12ஆம் இடம் கூடுதல் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய இடம். பங்குச்சந்தை போன்ற அமைப்புகளில் கடந்த காலங்களில் ஒரு மாதிரியான நஷ்டங்களை அனுபவித்தவர்கள், கஷ்டங்களை, பேராசை பெருநஷ்டம் தான், அதுதான் உண்மை. ஒரு பேராசைப்பட்டு கொஞ்சம் நஷ்டத்தை அடைந்தவர்கள் எல்லாருக்குமே அந்த இழந்த பணம் ஓரளவிற்கு திரும்ப வரக்கூடிய தன்மைகளும் இப்போது இந்த நாள்லேருந்து ஒரு 20 நாட்களுக்கு உண்டு. ஆகவே பண விவகாரத்தில் கொஞ்சம் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய நல்ல நாளாக, முதன்மை நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு அபாரமான நல்ல நாள் இன்றைக்கு. ராசிநாதனே 10ஆம் அதிபதியாகி 11ஆம் இடத்தான லாபத்தில் 9ஆம் அதிபதியோட சுக்கிரனோடு கூடி இருக்கக்கூடிய இந்த மாதம் முழுவதுமே இந்த நிகழ்வு இருக்கும். ஒரு 9, 10, 11, 1 இந்த போன்ற அமைப்புகள் எப்போது வலுவாகிறதோ அப்போது முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே முன்னேற்றத்தை நோக்கி, வெற்றியை நோக்கி நடக்கக்கூடிய அற்புதமான மாற்றமுள்ள நாளுங்க இன்னைக்கு. 11ஆம் இடம் வெற்றியை குறிக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் வெற்றி வீரன் அப்படிங்கிறது தான் உண்மை.
எது வெற்றி அடையுமோ அது பற்றிய எண்ணங்கள் தான் சிந்தனைக்கு வரும். தோத்து போகிற கெட்ட காலம் வரும் பொழுது, பின்னடைவான காலகட்டங்கள் வரும்போது எது நமக்கு நடக்காதோ அது பற்றிய எண்ணங்கள் மூளையில் அப்படியே அதிகமாக இருக்கும். தேவையில்லாமல் அதில் போய் யோசிச்சுக்கிட்டு நம்முடைய சக்தியை விரயம் பண்ணிட்டு முயற்சியை பண்ணிக்கிட்டு அதில் கண்டு தோற்று போயிடுவோம். தோற்று போனோன்றதையும் ஒத்துக்க மாட்டோம், தோற்று போக போகிறோன்றதையும் ஒத்துக்க மாட்டோம். ஆனால் நல்ல நேரம் வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல சிந்தனைகளே வந்துடும். எது நடக்குமோ அது நமக்கு, எது முயற்சி பண்ணால் நடக்குமோ கிடைக்குமோ அது பற்றின சிந்தனைகள் தான் வரும். அந்த மாதிரி எதில் நீங்கள் வெற்றி அடைவீங்களோ அந்த மாதிரியான விஷயங்களை நல்ல சிந்தனைகள் வரக்கூடிய அற்புதமான மாற்றமுள்ள நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எல்லாத்துலேயுமே ஒரு தெளிவு இருக்கும். பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் புத்திசாலிக்காரர்கள் அப்படின்றத சொல்லிடுவோம். இளம் வயதிலிருந்தே ஒரு பட்டை தீட்டப்பட்ட வைரங்களாக இருக்கக்கூடிய கன்னியினர் அனைவருக்குமே முயற்சிகள் இல்லாமலும் முயற்சிகளுக்கு ஏற்ற பலன் வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லப்படக்கூடிய ராசிநாதன் 1, 9 கூடியவர்கள் 10ஆம் இடத்துல இணைஞ்சிருக்கிற ஒரு நல்ல நாள். ராசிநாதன் வலுவாகவே இருக்கிறார். ராசிநாதன் முதல்ல கேந்திரத்தில் கோணத்தில் இருந்தார், இப்போ கேந்திரத்தில் இருக்கிறார். 9ஆம் அதிபதி 10ஆம் வீட்டில் இருக்க போகிறதுன்றது மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு. என்ன நிம்மதி இருக்குங்க. அவங்கவுங்க வயதிற்கேற்றாற் போல ஒரு தொழில் முனைவோர், ஒரு தொழில் அதிபராக இருக்கிறவங்க, எதுவுமே நமக்கு சரியாக வரல, நல்ல வேலைக்காரங்க அமையலை, நல்ல உதவியாளர்கள் அமையலை, ஒரு தொழிலதிபர் தனியாக ஒரு ஆளாக நின்று ஒரு தொழில் ஸ்தாபனத்தை அப்படியே நிர்வாகம் பண்ண முடியாது, கட்டமைத்து விடவும் முடியாது. ஒரு தனிமரம் தோப்பாகாது இல்லையா? அந்த மாதிரியான உங்களுடைய தலைமையை ஏற்று உங்களுடைய மனதறிந்து நடக்கக்கூடிய உதவியாளர்கள், வேலைக்காரர்கள் துலாம் ராசிக்கார தொழில் முனைவோருக்கு, தொழில் அதிபர் தான் இல்லை, தொழில் முனைவோர் தான் அப்புறமா தொழிலதிபர் ஆகிறார். ஒரு 5 வருஷம் தொழில் பண்றீங்க, டக்குன்னு ஒரு நல்ல காலம் ஒரு கிளிக் ஆயிடுது, உடனே 10 வருஷத்துல தொழிலதிபர் ஆயிடுறீங்க. இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடிய இளம் பருவத்தில் ஒரு 30-50 வயது பருவத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் பற்றிய அமைப்புகளில் உதவிகள் கிடைக்கக்கூடிய, இந்த உதவியை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். சரீர உதவின்னு சொல்லப்படக்கூடிய வேலைக்காரர்கள் அமையக்கூடிய அமைப்பு, பண உதவியை தரக்கூடிய சில ஸ்தாபனங்கள் உங்களை பார்த்து நோட்டம் எடுத்து அதன் மூலமாக இவரை கொஞ்சம் தூக்கி விட்டோம்னா கொஞ்சம் நல்லா வருவாரே என்பது மாதிரியான கேட்காமலேயே உதவிகள், வளர்ச்சிக்கான கடன்கள் போன்றவைகள் வேலை, தொழில், வியாபார அமைப்புகளில், விவசாய அமைப்புகளில் எந்த துறையில் ஜீவிக்கிறீங்களோ அதில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அற்புதமான மாற்றமுள்ள நல்ல நாளுங்க துளாராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. எதிர்பாராத பண வரவு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக, முதன்மை நாளாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமையும். 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி இன்றைக்கு 9ஆம் இடத்துல சுபத்துவமாக அமர்ந்திருக்கிறார். ராசிநாதன் ராசி போன்றவைகள்லாம் வலுவாகவே இருக்குது. கஷ்டங்களே இல்லைங்க, அதுதாங்க உண்மை.
அதுக்காக எல்லாமே நன்றாக நடக்கக்கூடிய மனித பிறவி கடவுளாகத்தான் இருக்க முடியும். நமக்கு நம்முடைய விரலுக்கு தகுந்த வகையில் சமாளிக்கக்கூடிய கஷ்டங்கள் தான் வரும். கடந்த காலத்தை போல அல்லாமல் ஒரு நிலையில மன அழுத்தத்தை தர முடியாமல் சீராக சென்று கொண்டிருக்கின்ற வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் நல்ல விதமாக மாறக்கூடிய அமைப்பு, பண விவகாரங்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. இன்னையிலிருந்து ஒரு மாதம் 25 நாள் 20 நாள்னு சொல்லலாம். ஒரு மாதத்திற்குள்ள நல்ல விதமாக நடக்கக்கூடிய 11, 9 போன்ற அமைப்புகள் கனெக்ட் ஆகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்களால் இப்போது சிறப்புகள் கிடைக்கும். ஒரு நிலையில் அக்கா தங்கச்சியால் மன வருத்தத்தை அடைஞ்சவங்க, புருஷன் பொண்டாட்டி உறவுகளே சரியில்லாதவங்க, மனைவி என்னுடைய பேச்சை கேட்கவில்லை, கணவர் என்னுடைய பேச்சை கேட்கவில்லை. அதுலேயும் குறிப்பாக விருச்சிகராசிக்கார ஆண்களுக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட மனப்பழு நீங்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாங்க. பெண் குழந்தைகள் இஷ்டத்துப்படி நடக்குதுங்க. 18 வயசாகி போச்சு, 16 17 வயசாகி போச்சு, +2 படிக்குது, 10th படிக்குது, தோளுக்கு மிஞ்சுதுன்றது போது இன்றைய காலகட்டம் வேற மாதிரி இருக்குது. அவங்க பிறக்கும்போது செல்ஃபோனோடையே பிறக்கிறாங்க, நான் பிறக்கும்போது செல்ஃபோனோட பிறக்கலை. எப்படி கட்டுப்படுத்துவதுன்னு தெரியல, வாட்ஸ்அப்பில் என்னென்ன வருதுன்னு புரிஞ்சிக்க முடியல. இந்த மாதிரி பெண் குழந்தைகளின் மீது, பெண்களின் மீது மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஒரு மன ஆறுதல் கிடைக்கக்கூடிய அமைப்பில் அப்படி ஒன்றும் தவறுகள் நடந்துவிடவில்லை, நடந்துவிடவும் செய்யாது என்பது போன்ற தைரியம் பிறக்கின்ற நல்ல நாளுங்க இந்த நாள் விருச்சிகராசிக்கார ஆண்களுக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு 7, 10 கூடிய புதன் இன்றைக்கு 8இல் மறைந்திருக்கிறார். கூடவே அவர் சுபத்துவமாக இருக்கிறார். கண்டிப்பாக செவ்வாய் சனியுடைய தொடர்புகள் அவர் இல்லை. அதனால தொழில் ரீதியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவு கொஞ்சம் முட்டல் முரசலாக இருக்கும், அல்லது செலவு வைக்கிறதா இருக்கும். கணவனுக்கோ மனைவிக்கோ ஏதாவது ஒரு விதத்தில் பணப்பிரச்சனைகள் வந்துடும். ஒன்றும் உடல் பிரச்சனைகள், திடீர்னு வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு அசுப செலவுகள் வந்துடுது. இது இந்த ஒரு மாதத்தில் சொல்கிறேன். டக்குன்னு மனைவிக்கு கூட ஒரு வேலை அமைப்புல சிக்கல்கள் வந்துடுது, கணவனுக்கே வேலை போயிடுது, மனைவிக்கே வேலை மாற்றம் என்பது போன்ற ஒரு கசப்பான தொழில் ரீதியாகவோ ஆரோக்கிய ரீதியாகவோ மன உடல் ரீதியாகவோ கொஞ்சம் கணவன் மனைவி அவங்களுக்குள்ள கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாள் இருக்கும். எப்பவுமே நல்ல பலன்கள் கண்டிப்பாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் நடந்துக்கிட்டே இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றமாக இருக்கும் இல்லையா? இப்போ புதன் 7 கூடையவர் 8இல் மறையிறதுனால எதிர்பார்ப்பு. இதே இளைஞர்களுக்கு காதலன் காதலின்னு சொல்லுவேன். அதாவது கணவனாகவோ மனைவியாகவோ வரப்போகின்றவர்கிட்ட ஒரு மன அழுத்தம், நம்ம நினைச்சதை இவர் நடக்கலை, நம்ம சொன்னதை இவர் கேட்கல, இந்த மாதிரியான எதிர்பாலினத்தவரின் மீது ஒரு சங்கடங்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதே ஒரு 40-50 வயசு தொழில் ரீதியாக கூட்டு தொழில் பண்ணுறீங்க, நண்பர்களுக்குள்ள மனக்கசப்பு வரும், ஒரு பார்ட்னருக்குள்ள மனக்கசப்பு வரும். ரொம்ப வேண்டப்பட்ட ஒருவர், இவர் செய்யவே மாட்டார்னு நினச்சிருந்தோம், இந்த இவர் எப்படி நம்ம இதை சொன்னார், நம்மளை பற்றி இப்படி தவறாக சொல்லிட்டாரே, நம்மகிட்ட இப்படி தவறாக நடந்துட்டாரே, இந்த மாதிரியான மனக்குழப்பங்கள் இந்த 20 அல்லது 25 நாட்களுக்குள் வரக்கூடிய முதன்மை ஆரம்ப நாள். அதற்கான சில சம்பவங்களுடைய அப்படியே அந்த அங்கே போகணும் இல்லையா, ஒரு இடத்துக்கு போகணும்னா ஆரம்பிக்கணும் இல்லையா, அந்த மாதிரியான ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது தனுசுவினர் எல்லோருக்குமே இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியுமான புதன் இன்றைக்கு 7ஆம் இடத்துல அற்புதமான நிலைமையில் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். புதன் உங்களுக்கு யோகாதிபதி தான், பாக்கியாதிபதி இல்லையா? பாக்கியாதிபதி ராசியை பார்ப்பது என்பது பாக்கியங்களை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய தன்மை. எந்த இடத்துல தொலைச்சிங்களோ அந்த இடத்துல தேடக்கூடிய தன்மைகள் எப்போதும் உண்டு. புதையல் கிடைக்குதுன்னு நினைச்சாலும் சரி, உழைப்பினால பணம் வருதுன்னு நினைச்சாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் எதிர்பாராத நல்ல லாபங்கள் இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் கசந்திருந்த நிலைமைகள்லாம் அப்படியே மாறும். மனைவியால் ஒரு மனக்குழப்பம், மனைவிக்கு வேலை இல்லை, மனைவிக்கு ஆரோக்கியம் சரியா இல்லை, மனைவி என்னுடைய பேச்சை கேட்கறதில்ல, இதையே அப்படியே கணவனுக்கு கடன் தொல்லைகள், கணவன் நம்ம கூட இல்லை, கணவன் ஒரு மாதிரி பிரிஞ்சு இருக்கிறார், வேலை நிமித்தமாக சுப பிரிவால் சண்டை போட்டே போயிட்டார் மனுஷன், என்ன எப்படி எப்படி சொல்கிறது, யாரை விட்டு கூப்பிடுறது, இந்த மாதிரியான கணவன் மனைவிக்குள்ள இருக்கின்ற கருத்து வேற்றுமைகள் எல்லாம் நல்ல விதமாக மாறி, ஐயா என்ன இருந்தாலும் என் வீட்டுக்காரர், என்ன இருந்தாலும் என்னுடைய மனைவி, இந்த மாதிரியான ஒருவர் செய்த தவறுகளை இன்னொருவர் கொஞ்சம் பொறுத்து போகின்ற கணவன் மனைவி ஸ்தானங்கள், நண்பர்கள் ஸ்தானங்கள் மிக வலுவாக இருக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் நிறைந்த நல்ல யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இது இன்னும் ஒரு மாசத்திற்கு 7ஆம் இடத்துல புதன் இருக்கின்ற வரைக்குமே ஒரு மாதம் முழுக்கவே இப்படித்தான் நடக்கும். பாக்கியங்கள் வரப்போகிறது. அதாவது கணவனால் மனைவியால், கணவன் இதுவரைக்கும் ஒரு விஷயத்தை வாங்கி கொடுக்க முடியாது என்று மறுத்து கொண்டிருந்த சில விஷயங்களை இன்றைக்கு அவரே மனம் வந்து, அம்மா ஒரு பட்டுப்புடவை தான் கேட்டீங்க, ஒரு நகை தான் கேட்டீங்க, காசு இருந்தால் தானே மனுஷன் வாங்கி கொடுப்பார், காசு வரும், வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த வாங்கி கொடுப்பதற்கேற்ற மனமும் இருக்கக்கூடிய மனமாற்றம் வரக்கூடிய நல்ல நாளுங்க மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியான 5 குடையவர் 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். புதன் எப்பவுமே மறைந்தவர் சுபத்துவமாக இருந்தால் நல்ல பலனை செய்வார். ஒரு பழமொழியை சொல்லப்போனால் எல்லா இடங்களையும் பழமொழி பொருந்தி வராதுன்னு சொல்லக்கூடியவனா மறைந்த புதன் நிறைந்த பலன் தருவார்னு சொல்றாங்க இல்லையா, அது இந்த மாதிரியான இடங்கள்ல இது எல்லா இடத்திற்கும் பொருந்தாது. ஒரு சர வீட்டில் வந்திருக்கிறார். இந்த சர வீட்டிற்கு அதிபதியான சந்திரன் எப்பொழுதெல்லாம் வலுக்கிறாரோ அப்போதெல்லாம் நிறைஞ்ச பணம் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது இந்த மாதம் முழுவதுமே உண்டு. அதாவது பௌர்ணமி சந்திரனுக்கு 6, 7, 8ஆம் இடங்களில் வரும் பொழுதும் பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் இப்போ இருக்கிற 6ஆம் இடத்து புதன் இருக்கும்போது உங்களுக்கு அபரிமிதமான இந்த மாதத்தின் ஒரு 4 நாட்கள் இதை குறிக்குது. எந்த தேதின்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, உங்க காலண்டரில் பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த மாதம் பௌர்ணமி வரும் பொழுது, பௌர்ணமிக்கு முன்பின் ஒரு 5-6 நாட்கள் இருக்கும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு அளவற்ற நல்ல விதமான தனம், இருக்கிற பிரச்சனைகள் தீர்றதுக்கான ஒரு அமைப்பு. ஒரு கடன் பிரச்சனை இருக்குதுங்க, மாதம் 10,000 ரூபா கட்டணும், 10 லட்ச ரூபா இருக்குது, 20 லட்ச ரூபா இருக்குது, நினைச்சாலே பயமாக இருக்குது, அதனால் நான் நினைக்கிறதே விட்டுட்டேன். இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு அது ஓரளவிற்கு அந்த கடன் தொல்லைகளை குறைக்கக்கூடிய தன்மை. இவருக்காக கடன் வாங்க வேண்டியிருக்குமா, அவருக்காக கடன் வாங்க வேண்டியிருக்குமா, வீட்டில் நோய் நொடி இதாக இருக்குது, எழுத்த வீட்டுக்காரர் எப்போவுமே சலம்பல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, நம்மளை எப்போவுமே எதிரியாக பார்க்குறாரு, அக்கம் பக்கம் எல்லாம் பகை, இது எல்லாம் தீரக்கூடிய நல்ல ஒரு முதன்மை நாளாக 25 நாட்களுக்குள்ள நடக்கக்கூடிய புதனின் இருப்பினால் 6ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இது.
மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாளுங்க இந்த நாள். ஒரு 20-25 நாட்களுக்கு 5ஆம் இடத்துல புதன் சுபத்துவமாக இருக்கிறார். பெண் வழி நன்மைகள் நல்ல விதமாக நடக்கக்கூடிய யோக நாள். பெண் குழந்தைகளுக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுக்க முடியும்ன்ற நம்பிக்கை அப்பா அம்மாவுக்கு வர நாள். ஒரு குழந்தை படிக்கணும்னு பார்க்குது, ஆனால் அது படிப்பு கல்வி வந்து இன்றைக்கி தான் கல்வி வேறு ஒரு மாதிரியான விலை அதிகமான உயர்வான அமைப்புகளாக மாறிடுச்சே. ஏழைக்கு எட்டாத ஒரு கனியாக கல்வி மாறிவிட்டது என்றாலும் கூட குழந்தைகள் நல்லா மார்க் எடுக்கும்போது ஓரளவுக்கு நீக்கு போக்கா நம்ம அதை சேர்த்து விட முடியும் என்கின்ற மாதிரியான அமைப்புகள் இருக்கு இல்லையா? இது மாதிரியான நிலைமைகளில் குழந்தைகளுக்கு எதையும் செய்து கொடுக்க முடியும் என்கின்ற தகுதியோடு பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த தகுதி வரக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்கு. குழந்தைகளுக்கு கல்விதான் இல்லைங்க, வேலைக்கு ஒன்று செய்யணும். பெண் குழந்தைக்கு ஒரு வேலைக்கு தூர அனுப்பணும், அல்லது நம்மை விட்டு தனியாக பிரிஞ்சு போனதே இல்லை அந்த குழந்தை, ஒரு ஹாஸ்டலில் கூட படித்ததில்லை, வேலைக்கு தூரமாக போகிறேன்றது பயமாக இருக்குது. இந்த காலத்தில் என்னென்னமோ நடக்குது, நான் எப்படி பிள்ளைய வந்து நம்பி அனுப்புறதுன்ற மாதிரியான ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தீர்வுகள் அனுப்பலாம். நம்ம குழந்தை ஒழுக்கமான குழந்தை, நம்ம குழந்தை கட்டுப்பாடு, நம்ம குழந்தை மனோதிடம் உள்ள குழந்தை என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய ஒரு அமைப்புகள். குழந்தைக்கான திருமண அமைப்புகள் இது வரைக்கும் தடையாக இருந்தவங்க ஒரு டக்குன்னு இவ்வளோ வயசாயிடுச்சுங்க, எத்தனையோ மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், ஆனால் அது ஒன்றும் சரியாக செட் ஆக மாட்டேங்குது, அவங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கல, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு குறிப்பாக இந்த 20-25 நாட்களுக்குள்ளேயே பெண் குழந்தைக்கு எது தேவையோ அது சரியான விதத்தில், சந்தோஷமான விதத்தில், மங்களமான விஷயத்தில் நடக்கக்கூடிய 5ஆம் இடத்தின் சுபத்தன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க மீனராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாகவே நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் ஒருவர் கேட்டிருக்கின்ற இந்த பழமொழிகள் வரிசையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? ஒரு 4-5 நாளாகவே, ஒரு 5-6 நாளாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். பழமொழிகள் வரிசையை அப்படியே ஒவ்வொரு பழமொழியாக விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்குல்ல. இன்றைக்கு ஒரு முக்கியமான பழமொழி. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பழமொழியை சேர்த்து சொன்னேன். ஆனால் இன்னைக்கு ஒரே ஒரு பழமொழி தான், ஏன்னா அது ஒரு முக்கியமான பழமொழி. குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும், குட்டி சுக்கிரன் கொட்டி கவிழ்க்கும். அப்போ குட்டி சுக்கிரன் கொட்டி கவிழ்க்கும் குடியை கெடுக்கும் அப்படின்னு பார்த்தா யாருங்க குட்டி சுக்கிரன்? இதை பற்றி ஏற்கனவே கூட நான் கொஞ்சம் சிறு விளக்கமாக கொடுத்துருக்கிறேன். இன்னைக்கு ஒரு நீண்ட விளக்கமாக கொடுக்கணுன்றதுனால தனி பழமொழியை மட்டும் எடுத்துக்கிட்டோம். குட்டி சுக்கிரன் என்பது சுக்கிரதசை 20 வருஷங்க. இளம் வயதுல பிறந்த உடனேயே அல்லது பிறந்து ஒரு 10 வயசுல இரண்டும் கட்டான் பருவம்னு சொல்லுவோம்ல, 13 வயதிற்கு பிறகுதான் ஒரு பெண்ணோ ஆணோ பெண்ணாகவோ ஆணாகவோ மாறக்கூடிய தகுதி அடைகிறாங்க. இதுதான் உளவியல் ரீதியாகவும் இதுதான். 13 வயசு வரைக்கும் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. அதை பொம்பளை பிள்ளைன்னு சொல்ல முடியாது, ஆம்பளை பையன்னு சொல்ல முடியாது. 13 வயதிற்கு பிறகு பெண் பூ பெய்தியதற்கு பிறகு ஆண் ஒரு மாதிரியான மீசை முளைக்கின்ற பருவங்கள் வந்து விட பிறகு தன்னை வேற ஒன்றாக அந்த குரல் உடையுதுன்னு சொல்லுவாங்க. ஒரு கீச்சு குரல் ஆணுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு, குரல் உடையும் ஒரு 13-14 வயசுல. இப்போ இருந்து ஏ நீ பெரிய மனுஷனாகிற, மீசை அப்படி லேசாக வந்துருச்சுன்னா பெரிய மனுஷனாகிறேன்னு கிண்டல் பண்ணுவாங்க இல்லையா? இந்த பருவத்தில் வரக்கூடிய சுக்கிர தசை ஒரு நிலையில எதிர்பாலினத்தவரின் மீது ஈர்ப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
ஆனால் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பரணி நட்சத்திரத்தில் பிறந்தாலே ஆகாதுங்க, சின்ன வயசுலேயே அப்படி வந்துடுது. பூராட நட்சத்திரத்தில் பரணி, பூரம், பூராடம் இந்த மாதிரியான நட்சத்திரங்களை பிறந்திருந்தால் குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஏங்க, உண்மையிலேயே அவ்வளவு பழமொழிகளும் அரைகுறையாக ஜோதிடத்தை புரிந்து கொண்டவர்களாக, அந்த புரிந்து கொண்டவர்களால் தலைகீழாக அர்த்தத்தை சொல்லப்படக்கூடிய தன்மைகள் தாங்க இருக்கு. உண்மையிலே ஜோதிடம்ன்றது ஒரு அற்புதமான சாஸ்திரம். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாம் படபட படபடன்னு கண்ணு திறந்தாத மாதிரி வேலை, ஒரு விழிப்புணர்வு வந்துடும். குட்டி சுக்கிரன் என்பது இந்த சுக்கிரன் காமத்தை தரக்கூடிய கிரகம் என்பதால், ஒரு நிலையில எதிர்பாலினத்தோரின் மீது ஈர்ப்புகளை தரக்கூடிய நிலைமை என்பதால், 13 வயதிற்கு பிறகு விளங்கா பருவத்தில், விளையா பருவம் விளங்கா பருவத்தில் வரக்கூடிய இந்த குட்டி சுக்கிரன் குடும்பத்தை, குடும்ப கௌரவத்தை, தன்னுடைய நிலையை எல்லாவற்றையும் மறந்து ஒரு மாதிரியான ஈர்ப்பு நடவடிக்கைகளில் ஏற்படும், அல்லது அவர்களுக்கு காம விஷயங்கள் சிறு வயதில் வரக்கூடிய. அதுக்காக சுக்கிர தசை எல்லாருக்கும் இது செய்யும்னு சொல்ல முடியாது. பாபத்துவமான தசை. பாபத்துவம்னா என்னங்க? ராகுவோட சேர்ந்திருக்கு, அமாவாசை சந்திரனோட சேர்ந்திருக்கு, சனியோட சேர்ந்திருக்கு, குறைந்தபட்சம் செவ்வாயோட சேர்ந்திருக்கு. இந்த மாதிரியான பாபத்துவ அமைப்புகளில் 13-10 வயதுகள்ல இருந்து ஒரு 25 வயசுகளுக்குள்ள வந்து முடிய போகின்ற, 20 வயசுன்னு கூட வச்சுக்கலாம், 25 வயசுக்குள்ள முடிய போற சுக்கிரதசை சில பல தடுமாற்றங்களை இளைய பருவத்தினருக்கு தரும் என்பதால் தாங்க இந்த பழமொழி சொல்லப்பட்டது. நாளைக்கு இதே மாதிரி ஒரு முக்கியமான பழமொழியை பார்த்துடலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.